தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. லங்காதீப பத்திரிகையில் ரணில் அனிதா சிஐடியேட்ட என்பதாகவே இந்த செய்தி தரப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவருடைய பதவிக்காலத்தின் போது வெளிநாட்டுக்கு மேற்கொண்ட விஜயம் ஒன்று தொடர்பில் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அவருடைய ஜனாதிபதியின் செயலாளராக இருந்த சமன் ஏக்கநாயக்க, தனிப்பட்ட செயலாளராக இருந்த சென்ட்ரா பெரேரா ஆகியோர் ஏற்கனவே இது தொடர்பிலான வாக்குமூலங்களை வழங்கியிருக்கிற நிலையில் ரணில் விக்ரமசிங்கே அவர்களிடம் இது தொடர்பிலான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக இந்த செய்தியில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நியூயார்க் நகருக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு அவர் லண்டனுக்கு சென்றிருந்தார் என்பதுவே இங்கு இருக்கிற அவர் மீதான குற்றச்சாட்டு. எனவே லண்டனில் அவரது மனைவியினுடைய பட்டமளிப்பு விழா இடம்பெற்றது. அந்த நிகழ்வில் அவர் இவ்வாறு பங்கேற்றார். அரச பணம் இதற்காக செலவிடப்பட்டதா என்பது தொடர்பிலேயே இந்த விசாரணைகள் இவ்வாறு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதே நேரத்தில் மற்றொரு தகவல், சசீந்திர ராஜபக்ஷவின் விளக்கமறியல் நீடிப்பு என்பதாக மற்றொரு செய்தியினை நாங்கள் அவதானிக்கலாம். சசீந்திர ராஜபக்ஷ இம்மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை அவருடைய விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் இந்த தகவலாக அமைகிறது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை தொடர்ந்தும் விளக்கமறியல் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை சசீந்திர ராஜபக்ஷ விளக்கமறியல் வைக்குமாறு இந்த உத்தரவில் கூறப்பட்டிருக்கிறது. கடந்த ஆறாம் தேதி சசீந்திர ராஜபக்ஷவை லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் கைது செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இது தொடர்பான வழக்கு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் சூழலிலே இது தொடர்பான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஏற்பட்ட மக்கள் கிளர்ச்சியின் போது செவனகல கிரிவன்வெவ பகுதியில் சொத்து ஒன்றுக்கு சேதம் ஏற்பட்டதாக கூறி நட்டஈடு பெற்றுக் கொண்டதாக சசீந்திர மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சொத்து அரசாங்கத்துக்கு சொந்தமானது எனவும் மோசடியான முறையில் சசீந்திர ராஜபக்சே இந்த சொத்துக்களை பயன்படுத்தியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே அரகல காலப்பகுதியில் அதுவும் பொது சொத்துக்கள் பாதிக்கப்பட்டன. அதனிடத்தில் அவற்றின் அவற்றின் மீது அளிக்கப்படுவதற்கான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருந்த நிலையில் தனக்கும் இவ்வாறு நஷ்டம் ஏற்பட்டதாக அவர் நஷ்டஈடு பெற்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இந்த செயற்பாடு இவ்வாறு முன்னெடுக்கப்பட்ட தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்.